நடு இரவுல இப்போ சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு திடீர்னு உடல்நல குறைவு ஏற்பட்டு அவசர அவசரமா அவரை மருத்துவமனையில இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்கிற விஷயம்தான் தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் அவருடைய ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை இப்போ சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில இருக்கிற அப்போலோ மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. நடிகர் Rajinikanth அவர்களுக்கு இப்போ திடீரென கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கிறதாகவும் வயிறு தொடர்பான பிரச்சனை காரணமா தான் இப்போ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அக்டோபர் ஒன்னாம் தேதியான இன்னைக்கு Rajinikanth அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான பரிசோதனை செய்ய இருக்கிறதாகவும் சில தகவல் வெளிவந்திருக்கு. லோகேஷ் கனகராஜா அவர்கள் இயக்கிட்டு வந்துட்டு இருக்கிற கூலி படத்துடைய படப்பிடிப்புல இருந்து கலந்து கொண்டு திரும்பிய நிலையில Rajinikanth அவர்களுக்கு திடீர்னு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. இந்த உடல்நலக்குறைவு காரணமா இப்போ Rajinikanth அவர்கள் உடனடியா இப்போ அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இதே மாதிரிதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கடுமையா உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அப்போதைய உடல்நிலை காரணமா தான் அரசியல்ல இருந்து விலகிறதாகவும் அரசியல் முடிவை கைவிட்டாரு. இப்போ Rajinikanth அவர்களுக்கு மீண்டும் உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கிறது தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் அவருடைய ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. உடல் நலம் பெற்று வா தலைவா அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.